இங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் என்ன மாதிரி தான் அவையிலும் வந்து சிக்கிப்பட்டு போச்சுன்னா அது நீளமான தோட்டம் என்ன பெரிய தோட்டம்.
ஓ தோட்டம் நீளம் தான் இங்கே கோப்பா தோதி என்றா அப்படி தான்.
அதோட ஆமாம், அவ்வளோ நீளமான வாய்க்கால். இந்த வாய்க்கால் நீளத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தோட்டம் அவ்வளோ நீளமாக இருக்குமென்ட்டு. அங்கட இலங்கை தமிழன் அண்ணா நிற்கிறார், மற்றது அலஸ்டைன் ப்ரோ நிற்கிறார். ஹாய், வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
புளி வாழைப்பழ ஏற்றுமதி, அதுவும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏற்றுமதி ஆகுது. வாழைப்பழம் ஏற்றி எங்களோட பொருளாதாரத்தை மீட்கலாமா என்ன மாதிரி நினைக்கிறீங்க? இலங்கை தமிழன்னா என்ன நினைக்கிறீங்க?
இப்போ எங்களோட டொலர்ஸும் வந்து எங்களோட பெறுமதி கூடி எங்களோட நாணய பெறுமதி கூடுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
மழை காத்தண்டேக்கு அந்த வாழைப்பழங்கள் மலிவாக கொடுக்கணும். 20 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் இங்கே போயிருக்கேன் பாருங்க.
வணக்கம், நான் ஆரூரன் சங்கர். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கரந்தன் சந்தி நீர்வேலியில் நிற்கிறேன். நான் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து ராசபாதையால் வந்து நீர்வேலிக்கு போக போகிறேன். நீர்வேலிக்குள்ள நிலாவரைக்கு போக போகிறேன். ஏன் நிலாவரைக்கு போகிறேன்னு தமிழில் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வாங்க மிச்சத்தை அங்கே போய் பார்ப்போம். நிலாவரையில் இருக்கிற வாழைப்பழ ஏற்றுமதி நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இலங்கையில் இப்போ பிரபலமான ஏற்றுமதியாக இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த புளி வாழைப்பழ ஏற்றுமதி. அதுவும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏற்றுமதி ஆகுது. அந்த இடத்த பார்க்குறதுக்காக தான் வந்த நாங்கள். ஆனால் இன்றைக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது இன்னமும் இயங்க ஆரம்பிக்கலை. அன்றைக்கு வந்து திறப்பு விழா செய்திருந்தவ அதுக்கு முதல் கட்டமாக கொஞ்சம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இன்னமும் வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு ஃப்ளோவாக இன்னும் இயங்க ஆரம்பிக்கலை. அதால் வந்து இப்போ உள்ளுக்கு வந்து பணிகள் தான் போய்கொண்டிருக்குது. அதால் இன்றைக்கு வந்து உள்ளுக்கு அதை எப்படி இயங்குது என்று சொல்கிற காணொலியில் வந்து எங்களால் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வேலைகள் நடந்தோன்றிருக்கிறத வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் அந்த ஏற்றுமதி நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட் போட்டிருக்கு, கமத்தொழில் அமைச்சு, விவசாய நவீனமயமாக்கல் திட்டம், விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் வடமாகாணம், banana processing agriculture sector modernisation project, ASMP ப்ரொஜெக்ட்னு சொல்கிறது நொதர்ன் ப்ரொவின்ஸ். உண்மையில் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இது செய்யப்படுறது வந்து வடமாகாணத்தினுடைய பொருளாதார நலன்களுக்கு மிக மிக முக்கியமானது. இங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் என்ன மாதிரி தான் இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக அவையிலும் வந்து சிக்கிப்பட்டு போச்சுன்னா அங்கட இலங்கை தமிழன் அண்ணா நிற்கிறார், மற்றது அலஸ்டைன் ப்ரோ நிற்கிறார். ஹாய், வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
என்ன மாதிரி வீடியோ எடுக்க வந்தது, என்ன சம்பவம் ஆயிட்டு?
இது வந்து என்ன முடிவுறுத்தப்படையில, முழுமையான வேலையில் என்ன முடிவுறுத்தப்படையில திறந்ததுக்கு பிறகுதான் விட்டிருக்கணும்.
அதானே.
ஒரு 2-3 கிழமை ஆகும்னு சொல்லியிருக்கிறோம்.
என்ன மாதிரி வாழைப்பழம் ஏற்றி எங்களோட பொருளாதாரத்தை மீட்கலாமா என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
என்னென்னு சொல்கிறது, இப்போ வெளிநாட்டிலேருந்து நாங்கள் அந்த ஆப்பிள் இதெல்லாம் இறக்குமதி செய்கிறோம் தானே. அப்போ இங்கே இருந்து இங்கே இப்போ மழை காத்தண்டேக்கு அந்த வாழைப்பழங்கள் மலிவாக கொடுக்கணும்.
ம்
20 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் இங்கே போயிருக்கும் பாருங்க. அப்படி ஏற்றுமதி செய்ய வந்தபடியாக அப்படியும் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு நல்ல ஒரு வருமானமாக இருக்கும். அதோட உள்ளூர் சந்தையில் வாழைப்பழத்தின் விலையும் அதிகரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு ஒரு மாதிரி பண்ணுறது. இலங்கை தமிழன்னா என்ன நினைக்கிறீங்க?
இப்போ எல்லாரும் வந்து உள்ளூர் விவசாயிகள் வந்து விவசாயத்தை வந்து கைவிடுற சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம் சந்தை பெறுமதி இல்லை.
ம்
இப்படி ஏற்றுமதி வந்து விலை அதிகரிப்பு வரைக்கும் அவையில் வந்து இதில் இன்னும் ஆர்வம் எடுத்து செயற்படுவினோம். அது ஒரு பெரிய ப்ளஸாக இருக்குமென்னு யோசிக்கிறேன். அதை விட எங்களுக்கு இப்போ எங்களோட டொலர்ஸும் வந்து எங்களோட பெறுமதி கூடி எங்களோட நாணய பெறுமதி கூடுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
இருக்கு. இப்போ அதான் முக்கியமான விஷயம். அதுக்காகத்தான் இது வந்து ஆரம்பித்தவை. இந்த பொருளாதார எங்களுடைய நெருக்கடிகள், டொலர் நெருக்கடிகள்ல இருந்து எப்படி மீள்றது என்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த விஷயம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே, உங்களுக்கு இன்றைக்கு வந்து அதை முழுமையாக காட்ட முடியாவிட்டாலும் இன்னொரு நாள் கண்டிப்பாக நாங்கள் வந்து உள்ளே எல்லாம் போய் எப்படி அது நடக்குதுன்னு சொல்லி காட்டுறோம். வாழைப்பழம் ஏற்றுற இடம் அதுக்கு வந்து நான் அவங்க என்ன இன்னும் தொடங்கலையா? கொடுக்குறீங்களா நீங்கள் அங்கே?
நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுக்குற இல்லையா? உங்களுக்கு கேட்க இல்லையா?
சரி, நாங்கள் எங்கிட்ட வாடகை, நாங்கள் சம்பளத்துக்கு வேறு.
சரி, இது எத்தனை நாளைக்கு ஒருக்கா போகணும்?
இது இது இப்போ போட்டால் தான் இந்த எரு போடுறோம்.
ஓ ஆஹா. காணொலி எடுக்க வந்த இடத்துல இடையில வந்து ஒரு வாழை தோட்டம் உண்டு. அப்போ அவரை விசாரித்து நீங்களும் இந்த இடத்துக்கு கொடுக்க போறீங்களா? அந்த ஏற்றுமதி நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறது இந்த தோட்டம். அப்போ நீங்களும் கொடுக்க போறீங்களான்னு விசாரித்தோம். ஆனால் அவை இது வரைக்கும் கொடுக்க தொடங்கலையாம். இனிமேலும் வந்து எடுப்பினமாம், இந்த ஏரியாவில் நிறைய எடுப்பினமாம். தாங்களும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு சொல்லினோம். அதோட இவை வந்து இங்கே உர வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்கணும். என்ன மாதிரி வேலையெல்லாம் என்ன கஷ்டமோ என்ன மாதிரி போகுது அப்போ தொழில்கள்
இந்த தொழிலோடு சரியாக கஷ்டம்தான், கஷ்டமாக தான் சமாளிக்கிறோம்.
ஏதோ சமாளிக்கிறீங்க
இந்த மழை வெயில் எல்லாம் கஷ்டமாக போய் கொண்டு நிற்கிது.
நீங்கள்? கனகாலமாக இதான் தொழிலோ?
ஓ, இதுதான் விவசாயம் செஞ்சு.
வாழைத்தோட்டம், விவசாயம் எல்லாம் செய்கிறது.
ஓ, எல்லாம் செய்கிறோம். கோயிலே கண்டு எல்லாம் செய்கிறோம்.
அதான் நீளமான தோட்டம் என்ன, பெரிய தோட்டம்.
ஓ, தோட்டம் தான் நீங்கள் கோப்பா தோதி என்றா அப்படி தான்.
அதோட அது அங்கே குவிச்சிருக்கிற அந்த சாம்பல்ல இருந்து உரமாம் அது சாம்பல் தான் கொண்டு வந்து இங்கே தொங்கலுக்கு கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கணும்.
ஆ.
ரோட்டுக்கரையிலேருந்து வாகைக்கு ஒரு சின்ன தோட்டம் மாதிரி இருந்தது. ஆனால் உள்ளுக்கு வந்தால் சரியான நீளம், தொங்கல் வரைக்கும் நடந்து போய்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படியே போக போக போய்கொண்டே இருக்குது தோட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொட்டி நம்ம இந்த உரம் சாம்பல் அதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு வேலை செய்கிறாக்கள் எல்லா வேலையும் செய்கிறவையாம். வாழைத்தோட்டம் மட்டும் இல்லை, விவசாயம் எல்லா விவசாய வேலைகளும் செய்கிறாக்கள்.
இப்போ வாழை குலையில் பார்த்தீங்கன்னா தெரியும், வாழையிலலாம் உண்மையாக நல்லா தான் இருக்குது, பெரிய குலைகள். இப்போ எங்கட வீடு வழியை நாங்கள் பார்ப்போம், குலைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும், சின்னதாக இருக்கும், இல்லாட்டிக்கு அதில் ஏதாவது குறைவான சீப்புகள்லாம் இருக்கும், அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இது வந்து தொழில் ரீதியாக செய்யப்படுற விவசாய ரீதியிலாக விளையிற வாழை மரங்கள். குலையில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குலையில் சீப்பு இருந்தால் சும்மா அடர்த்தியாகி போய் தான் இருக்குது. சீப்புகள் எல்லாம் 1 2 3 5 6 7 8 9 10 15 அடுக்கு கிட்டே இருக்குது சீப்பு. அதுவும் சுற்றி வர நல்ல அடர்த்தியாக தான் இருக்குது. இங்கால பாருங்க, அவ்வளோ நீளத்துக்கு நடந்து வந்து வாழை தோட்டத்துக்கு இங்கால வந்தால் வெங்காயம் வச்சிருக்கணும். வாத்தியெல்லாம் காட்டி செம்ம நீட்டாக வெங்காயம் வச்சிருக்கணும். இங்கே அப்படியே இங்கால வாழைத்தோட்டம் இங்காலையும் இருக்குது பாருங்க. அப்படியே ஊ கிணத்தடி இதெல்லாம் தண்ணி ஒரு இடம் போல இருக்குது. அங்கே பாருங்க, அதில் ஒரு கிணத்தடி இருக்குது. அந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி வர்றது போல இருக்குது. இந்த வாய்க்காலால் அப்படியே வந்து இதால் ஓடுது. ஆமாம், அவ்வளோ நீளமான வாய்க்கால். இந்த வாய்க்கால் நீளத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தோட்டம் அவ்வளோ நீளமாக இருக்குமென்ட்டு. நான் இப்போ இங்கேருந்து வலிக்கிற போகிறேன். இன்றைக்கு முழுமையாக இந்த ஏற்றுமதி எப்படி இருக்குமென்றதை காட்டிடலாம் போனாலும் இன்னொரு வீடியோவில் காட்டுவோம் நிச்சயமாக. சரியா, நான் வாரம் வலிக்கிறேண்ணா. ஓகே, நான் இப்போ வலிக்கிட போகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். வாரேன் ஐயா, போயிட்டு வரோம்.
ஆமாம்.
Okay guys, bye.